திரு O P S அவர்கள் என்டிஏ கூட்டணி விட்டு வெளில வரும்போது கூட நான் உங்களுக்கு amit shah ஜியோட மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன் ஆஹ் அப்படின்னு ஒரு க- உதவிக்கரம் நீட்டினவர் திரு nainar nagendran அவர்கள்.
மீட் பண்றது உதவிகரமாயிடுதா? அது ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுமா?
அது
மீட் பண்ண வைக்கிறது உதவி ஆயிடுமா?
அதாவது
அவர் உரிமை இருக்கு இல்லையா? கூட்டணியில இருக்காரு, தேசிய தலைமையை பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னா பார்க்கணும் இல்லையா? கிளாரிட்டி வேணும் இல்லையா?
கிளாரிட்டி வேணும்.
வேணும்.
ஆனா இன்னைக்கு ஒவ்வொருத்தங்க அவங்க அவங்க கட்சியை பார்க்கக்கூடிய ஒரு தலைவர்களா தான் இருக்க முடியும்.
ம்.
இன்னொரு கட்சி விவகாரத்துல தலையெடு தலை நீட்டுறதுன்றது ஒரு, அதாவது இது வந்து ஒரு திரு amit shah ji சென்னை வந்தப்போ அதிமுக வந்து என்டிஏல இணைக்கிறப்போ பாத்தீங்கன்னா திரு amit shah ji என்ன சொன்னாங்க, பாஜக அதிமுகவோட உள்கட்சி விவகாரத்துல தலையிடாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வச்சாரு.
சரி சரி. ம்.
திரு nainar nagendran அவர்கள் ஒரு தலைமை பதவியில இருக்காரு. தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும் is in number one position.
ம். ம். ம்.
அவர் நல்ல அரசியல் களம் தெரிஞ்சவர், சாணக்கியத்துவமோட நடக்கக்கூடியவர்.
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.